இது தொங்கலோடய சேர்த்தியா?
அதுக்குள்ளார தான் வரும். தொங்கலாடவே அவ்வளோதான் வரும்.
தொங்கலோட
உங்களுக்கு சேதாரம் கூலி இல்லை, நெட் ரேட் தான். நெட் ரேட்டு சேதாரம் இல்லை, கல்லுக்கெல்லாம் எந்த சார்ஜும் இல்லை இருக்குது.
செய் ஓகே, செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, கல்லு ஒரு ட்ரே காலியாக காலியாக ஃபில் பண்ணிட்டே இருப்பீங்க.
ஃபில் பண்ணிட்டு இருப்போம். அதில்
ஆல்ரெடி வந்து செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்போ அடிஷ்னலா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஏதாவது டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி இருக்காக்கா?
கிராமுக்கு நூறுரூவா பண்ணி தரோம்ப்பா.
ஓ, கிராமுக்கு நூறு ரூபாய்
உங்கள் சேனல் நேம் சொல்லி வந்தால் கிராமுக்கு நூறுரூவா லெஸ் பண்ணி தரோம்.
லெஸ் பண்ணி. ஓ, ரிங்கு இது மட்டும் இல்லாம இப்படி ஃபுல்லாமே இருக்கு. ஓ, நம்ம கடை ஓன் டைப்பும் உங்களுக்கு இருக்கு, மோல்டிங் டைப்பும் இருக்கு.
மோல்டிங் டைப்புனா
இதெல்லாம் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதுவும் ரெண்டு கிராம், ஒரு கிராமுக்கு கூட இருக்கு. இதெல்லாம் ஒரு கிராம் தான் இல்லைங்களா?
இதெல்லாம் ஒரு கிராம் தான்.
பாருங்க, இது பாருங்க, வேற மாதிரி இருக்கா கலெக்ஷன்.
ஒரு கிராம் தான்.
இதெல்லாம் ஒரு கிராம் தான். ஓ, ஒரு கிராம் கம்மல் ஜிம்கி இருக்கா?
ஆமாம்,
ஏய் சூப்பர்ப்பா. இங்க பாருங்க, ஒரு கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான கம்மல் ஜிம்கி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொட்டி காமிச்சது பாத்திருப்பீங்க. தங்க கம்மலை வந்து பாருங்க எவ்வளவு இப்படி கொட்டி காமிக்கிறாங்க பாருங்க. செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் என்ன வெயிட்டுக்கா வரும்?
ரெண்டு கிராம் மூணு கிராம் ஆறு இன்ச்சஸ் வரும்.
ரெண்டு கிராம் மூணு கிராம் தானே? நல்லா வந்து மூணு கிராம் முந்நூறு மில்லி முறுக்கு செயின் மூணு கிராமுக்கா?
ஆமாம்,
பாருங்க, பீஸ் வந்து எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பவுன் தாங்க. இது எல்லாமே பத்தொன்பது இன்ச் இல்லைங்களா? இது எல்லாமே பத்தொன்பது இன்ச்சு தான். பார்த்தா ஒரு மூணு பவுன் இருக்கும்னு நினைப்பீங்களா? அதுதான் கிடையாதுங்க. ஆறு கிராமுக்கு இது நாலு கிராமா?
நாலு கிராம் தான் வரும்.
நாலு கிராமுக்கு நெக்லஸா?
நாலு ஆறு எட்டு. ஆ
நான் லட்சுமி பென்டனோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் கொடுத்துருக்காங்க. பென்டனோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை கிராம். இது டர்க்கிஸ் மாடலா? இது எது ஒன்றரை பவுன்?
ஆமாம், டர்க்கிஸ் மாடல் ஒன்றரை பவுன்.
இதுங்களா?
ஒன்றரை பவுன். ஆமாம், இதுவும் இதுவும் எல்லாம் ஒன்றரை பவுன் தான்.
இது எல்லாமே ஒன்றரை பவுனா?
ஆமாம், இருந்து உங்களுக்கு ரெண்டு பவுன் ரெண்டரை பவுன் எல்லாமே இருக்கு.
ஒன்றரை ரெண்டுல இருந்து ரெண்டு ஏத்துனாலே ஆறு பவுனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்து மாடல் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி போடுவா நமக்கு காது தொங்காது இல்ல, சலங்க மாடல்.
ஆமாம், சலங்கை மாடல் தான் இருக்கு.
இங்க பாருங்க, அப்படியே வந்து பல்க் பல்கா எடுக்கிறாங்க.
உங்களுக்கு மூணு கிராம்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்கு.
இங்க பாருங்க, இதுக்கு மட்டும் தான் வெயிட் போடுவீங்க.
ஆனால் கோல்டு ஆமாம், கோல்டு இல்லை.
கிறிஸ்டல் கலர் வெயிட்டே போட மாட்டேன். இதெல்லாம் நல்லா ப்ராடாவே இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்கப்பா.
இதெல்லாம் என்ன நாலு கிராம் தான் இல்லைங்களா? அப்ப நாலு gram. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிக் பஜார் ஸ்ட்ரீட்ல கல்யாணி ஜுவல்லரி ஷாப் தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். கம்மல் collections, bridal collections, ring collections, Haram collections, necklace collections எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்க்ளூடிங் ப்ரைஸோடய நம்ம வந்து சொல்ல போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம்.
நம்ம பாக்குறதெல்லாம் கம்மல் கலெக்ஷன்ஸ் இல்லைங்களாங்கக்கா? இது வந்து சைடு ஸ்டட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், மூக்குத்தியாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது குத்தி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து காது குத்துவாங்க, சின்ன குழந்தைங்களுக்கு அதுவும் இது போடுவாங்க, யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதுக்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து தொங்கல் மாதிரியே இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், தொங்கல் மாதிரி இருக்கும். அது வந்து கழட்டிக்கலாம்.
ஓ, செப்பரேட்டாவே இருக்கா?
ஸ்டெட்டு மட்டும் போட்டுக்கலாம், செப்பரேட்டாகவே கழட்டிக்கலாம். அது இது
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாவே கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா இது பண்ணிக்கலாம். இது எவ்வளோ மில்லி கிராம் வருது?
ஆமாம், அது வந்து ஐநூறு மில்லி தான் வரும்.
இது தொங்கலோடய சேர்த்தியா?
அதுக்குள்ளார தான் வரும். தொங்கலோடவே அவ்வளோதான் வரும்.
தொங்கலோடய சேர்த்தி ஐநூறு மில்லி கிராம் தான்.
ஐநூறு மில்லி தான் வரும்.
அப்போ அரை கிராம் தான் வருது உங்களுக்கு.
அரை கிராம் தான் வரும்.
இதெல்லாம் எப்படிங்க ரேட்டு என்ன மாதிரி வரும்?
அது ஜோடி எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி வரும்.
ஓ, ஜோடி வந்து two fifty milli.
கால் gram two fifty milli.
Okay, இப்போ இதில் இன்னைக்கு ரேட் என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு? கோல்டு ரேட்டு
இன்றைக்கி கோல்டு ரேட்டு அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபது.
அஞ்சாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபா போகுது. ஓகே, இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூக்குத்தி அண்ட் வந்து ஸ்ட்ரைடு ஸ்டெட்டு தான். இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க இந்த ஸ்டெட் எல்லாம்.
சைடு ஸ்டெட்டு. ஆமாம், அது சைடு ஸ்டெட் அழகாக இருக்கும்.
ம்
மூக்குத்தியும் இப்போ அது ரொம்ப ஃபேஷனாக போடுறாங்க, ஃபேஷனாக போடுறாங்க.
ஆ இது வந்து கொஞ்சம் இப்போ ஃபேஷனாக போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ இதெல்லாம் பாருங்க, இது கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
இதுவும் நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஸ்டட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மூக்குத்தியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சைடு ஸ்டெட்டாக போட்டுக்கலாம்.
இதெல்லாம் ஸ்டோன் வச்ச மாதிரி.
ஆமாம், அது மோல்டிங் டைப்பு அழகாக இருக்கும்.
ஓகே, ஓ ஆனால் இது சிங்கிள் பீசஸாக இருக்கு. நோ நோ ஸ்பின்னாக தான் யூஸ் பண்ணுறாங்க.
சிங்கிள் பீஸஸ் எல்லாம் நோஸ் பின்னாக தான் நிறைய பேர் அது மோல்டிங் போடுறாங்க.
ஓகேங்களா? இதெல்லாம் எவ்வளோ கிராம்க்கு வரும்? அரை கிராம் வருமா? ரெண்டு சேர்த்து அரை கிராம்குள்ளேயே வந்துடும்.
அரை கிராம்குள்ளே தான் வரும். த்ரீ ஃபிஃப்டி மில்லி வரும்.
ஓகே, மேக்ஸிமம் சைடு ஸ்டட் எல்லாம் அரை கிராம் முக்கால் கிராம்குள்ளேயே வந்துடும் இல்லைங்களா?
அவ்வளோதான், அவ்வளோதான் வரும். அதுக்குள்ளே தான் வரும்.
ஓகே, இது பாருங்க, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இப்போ நம்ம கிட்ட எப்படிங்கக்கா சார்ஜ் எந்த மாதிரி நீங்க போடுவீங்க?
இது வந்து உங்களுக்கு சேதாரம் கூலி இல்லை, நெட் ரேட் தான்.
செய்கூலி சேதாரம் நம்ம கிட்ட இல்லை.
சேதாரம் கிடையாது, நெட் ரேட்டு.
ஓகே, செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, கல்லுக்கும் சார்ஜ் இல்லை.
சேதாரம் இல்லை, கல்லுக்கெல்லாம் எந்த சார்ஜும் இல்லை, சார்ஜ் இல்லை.
அது போக நமக்கு என்ன கோல்டு ரேட்? ஏன்னா கோல்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆகும் இல்லையா?
ஆமாம்,
அன்னத்து ரேட்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான்.
அந்த ரேட் மட்டும் தான் வரும், எதுவும் வராது.
எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக எந்த சார்ஜஸுமே கிடையாது. விரும்பி போடுவாங்க பெரியவங்களும் இது போடலாம்.
அது நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கு.
ஏன்க்கா இது இது வந்து சைஸ் அந்த மாதிரி இருக்காங்கக்கா?
ம், போடலாம். சைஸ் இது ஒரு சைஸ் வரும். பட் இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ். இது ரெண்டு சைஸ் மூணு சைஸ் வரும். இது
ஓகே, இது பாருங்க, சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸும் உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க.
சைஸ் இருக்குது. இது
இதெல்லாம் எவ்வளோ கிராம்ஸ் தான் வரும்?
இது த்ரீ ஃபிஃப்டி மில்லி தான் வரும்.
Three fifty milligram. இது எனக்கு டபுள் ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க,
அது டபுள் ரிங் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். உனக்கு சைடு ஸ்டெட்டாக போடுறதுக்கு அது ரொம்ப அழகாக இருக்கும். அது ம்
அழகா இருக்கும். நோஸ் பின்னாவும் போட்டுக்கலாம் இல்லைங்களா? சூப்பரா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மல் கலெக்ஷன் தான். சைடு ஸ்டட் மட்டும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க. பார்க்க போறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு உண்டான உங்களுக்கு ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த ரிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வெயிட்ல இருந்து இருக்குங்கக்கா?
four hundred milli five hundred மில்லிலேருந்தே வரும் வரும்.
மில்லிகிராம்ல இருந்தே உங்களுக்கு வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு போடுறது இல்லையா?
ஆ, பொண்ணு போடுறது
பெண் குழந்தைங்களுக்கு வந்து போடுறதுங்க. இதெல்லாம் என்ன வெயிட்ல இருந்து இருக்கு உங்களுக்கு?
இது ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிலேருந்தே வரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ல இருந்து இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி தான் செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, ஸ்டோனுக்கு அடிஷ்னலா சார்ஜஸும் இல்லை. அப்படியே லாக் டைப்ல மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டோன் எல்லாம் கீழே விழுகாது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனாமல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகழகான டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. இது என்ன வெயிட்டுங்கக்கா வரும்? பாக்குறதுக்கு நல்லா பெருசாவே இருக்கு. இது என்ன வெயிட் வரும்?
இது ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி தான் வரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி தான். ஆனா பாக்குறதுக்கு பாருங்க உங்களுக்கு நல்ல பெரிய சைஸாவும் இருக்கு. டிசைனும் வந்து பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இது இருக்கு. ஓகே, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிராம் நான் எடுக்கிறேன்னு வைங்க, இன்னைக்கு நெட் ரேட் அப்போ என்ன ரேட் வரும்?
ம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா அவ்வளோதான் வரும்.
ரெண்டாயிரத்தி எட்நூறுவா இருந்தா அழகா ஒரு மோதிரம் வாங்கிட்டு போயிடலாம்.
எடுத்துடலாம்.
நீங்க வந்து அரை கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா இருந்தா சூப்பரா ஒரு மோதிரம் வாங்கிட்டு போயிடலாம். குட்டீஸ்க்கு நீங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற காசுக்கு அழகா வந்து நீங்க கோல்டே வந்து பாத்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணிடலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. கிஃப்டிங்க்கு எந்த மாதிரி வேணாலும் நீங்க இது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன் வந்து குட்டீஸோடது அவ்வளவுதான் இருக்குங்களா?
இல்லை பண்ணி நிறைய இருக்குதுப்பா, அதுக்கு நிறைய இருக்குது.
நிறைய இருக்குங்களா? ஓகே. ஓ, பாக்ஸ்ல வச்சிருக்கீங்களா எப்படி செப்பரேட்டா?
பாக்ஸில் நிறையா இருக்குது.
ஓ, ட்ரே காலியாக காலியாக ஃபில் பண்ணிட்டே இருப்பீங்க.
ஃபில் பண்ணிகிட்டு இருப்போம். அதில் நிறைய டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ நான் ட்ரேல பாக்குறது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, இங்க பாருங்க குட்டீஸோட ரிங் கலெக்ஷன் அழகழகா இருக்கு. இது பாருங்க, இது எல்லாமே அரை கிராமு
இந்த இதெல்லாம் அழகாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து குத்தாது, இழுக்காது, நல்லாயிருக்கும்.
இழுக்காது. இதெல்லாம் என்ன வெயிட்டுக்கா வரும்?
இது த்ரீ ஹண்ட்ரட் மில்லி தான் வரும் உனக்கு.
ஓ, முந்நூறு மில்லிகிராம் தான் வருமா?
ஆமாம்,
சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்நூறுல இருந்து இன்னும் கம்மியாகும்.
இனியுமே கம்மியாகும்.
இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கான ரிங் கலெக்ஷன் தான். சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. இது பாய் பேபிக்கு, கேர்ள்ஸ்.
அது பாக்கி கேர்ள் பேபிக்கு நிறையா இருக்குது.
ஓ, கேர்ள்ஸுக்கும் வந்து இருக்கு. வா, இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கானதா.
கேர்ள் பேபிக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நல்லாயிருக்கும்,
ஓகே, இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் அழகா இருக்கு.
சூப்பராக இருக்கும். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாகவும் தெரியும்.
இது வந்து பிறந்த குழந்தை இல்ல ஆறு வயசு வரைக்குமே போடலாம் போல இல்ல?
போடலாம்.
நல்லா பெருசா இருக்கு.
சின்னதும் வரும், நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைகளுக்கும் போடலாம்.
போடலாம்.
அழகாக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் நல்லா இருக்கும், நல்லாயிருக்கும்.
டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் இழுக்காதாங்க்கா?
இழுக்காது, இழுக்காதபடி தான் செய்வோம் நாங்கள்.
இழுக்காது.
அது குட்கீஸ் போடுறதுனால இழுக்காதபடி தான் சொல்லி செய்வோம்.
ஓ, ஏன்னா குட்டீஸ் போடுறதுனால இழுத்துக்குவாங்க. ஓகே, இதெல்லாம் என்ன பெரியவங்க போடுற மாதிரி இல்லைங்களாங்க்கா?
ஆமாங்க,
இப்போ எப்படி சைஸ் எந்த மாதிரி வரும்?
எல்லா சைஸும் இருக்குது.
எல்லா சைஸும் சின்ன விரலுக்கும் சைஸும் இருக்கு.
பத்து சைஸ்லேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அளவு எல்லா சைஸுக்கும் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் என்ன வெயிட்ல இருந்துக்கா வருது?
எட்நூறு மில்லியிலிருந்து வருது.
எட்நூறு மில்லிகிராம்ல இருந்து இருக்குங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிங் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு எனாமல் இருக்கு, ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு. பிளைனா வேணும் அப்படின்னா பிளைனா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இந்த டிசைன் இதெல்லாம் இழுக்குமாங்கக்கா ட்ரெஸ்ல பட்டு?
இல்லைப்பா, கீச்சதை மாதிரி தான் சாஃப்டாக தான் இருக்கும்.
இழுக்காது. ஓகே, ட்ரெஸ்ல பட்டெல்லாம் உங்களுக்கு வந்து இழுக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ நம்மளோடது எப்படிங்கக்கா, நீங்களே வந்து பற்ற வச்சிருக்கீங்களா சொந்தமா இது பண்றது?
ஓன் பட்டறை வச்சுருக்கோம் நிறையா.
ஓன் பற்ற. ஓகே, அதனாலதான்.
எல்லா வெரைட்டியும் வந்துடும். அது இல்லாமல் இதுவும் இருக்குது, ஹோல்சேல் இது இருக்கும்,
ஓகே, ம் ஓகே. நம்ம கடையில எப்பவுமே வந்து பல்கா ஸ்டாக் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும்.
எப்போவுமே இருக்கும்.
ஓகே, இங்க பாருங்க. இப்ப நீங்க ப ஓனா பண்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா செய்கூலி சேதாரம் அதெல்லாம் உங்களுக்கு வந்து இல்லாம இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு டிசைன்ஸ். எல்லா மாடலுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இங்க பாருங்க, இது என்ன வெயிட் வருது? ஒரு கிராம் இருநூத்தி எண்பது மில்லிகிராம் தான் இருக்கு. ஆனா எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன், செம்ம பெருசா இருக்கு உங்களுக்கு. நல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்லா விரல் வந்து பல்கா இருந்தா கூட நீங்க வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் குட்டி குட்டி அந்த மாதிரி இருக்கு. சரி, இப்ப இதுல நம்ம ஒரு ரிங் செலெக்ஷன் பண்ணி அக்கா கிட்ட எவ்வளவு வெயிட் வருது, என்ன ரேட் வருதுன்னு பார்க்கலாம்.
பத்து மில்லி இருக்குது இன்றைக்கி.
ஓகே, இப்ப நகை ரேட்டு?
இன்றைக்கி ரேட்டு வந்துட்டு ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபது. டைரெக்டாக தான் போடுறோம்.
ஓகே,
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா ரேட் வருது.
ஓகே, அதாவது இது நீங்க போட்டது வந்து வெறும் நகைக்குண்டான ரேட்டு தான் போட்டிருக்கீங்க.
எல்லாம் இன்க்ளூடிங் இது இப்படி ஆர்டினரிக்கு
இப்போ இந்த ரேட் ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபதுங்கிறது உங்களுக்கு ஏறலாம் இறங்கலாம்.
கிராம் ரேட்டு. ஆமாம்,
ஏன்னா இதே ரேட்டு ஸ்டாண்டர்டா உங்களுக்கு இருக்காதுங்க. மேபி இதுல இருந்து கம்மியும் ஆகலாம், ஜாஸ்தியும் ஆகலாம். இப்போ கோல்டு ரேட்டு மட்டும்தான் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம சேனல்ல இருந்து வந்தாங்க அப்படின்னா ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்களா? ஆல்ரெடி வந்து செய்கூலி இல்லை சேதாரம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்போ அடிஷ்னலா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஏதாவது டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி இருக்காக்கா?
கிராமுக்கு நூறுரூவா பண்ணித்தரோம்ப்பா.
ஓ, கிராமுக்கு நூறு ரூபாய்
உங்கள் சேனல் நேம் சொல்லி வந்தால் கிராமுக்கு நூறுரூவா லெஸ் பண்ணித்தரோம்.
லெஸ் பண்ணி தரீங்க. சூப்பர்க்கா, சூப்பர். அதாவது செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை, கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாய் அடிஷ்னலா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா நகைக்குண்டான ரேட் போட்டிருக்காங்க. இதுல இருந்து நூறு ரூபா லெஸ் ஆயிரும் இல்லைங்களா?
ஆமாம், கிராமுக்கு நூறுரூவா.
அப்ப ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா நான் கொடுத்தா போதும்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
இந்த ரிங் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அல்டிமேட்டா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நாங்க ரொம்ப வருஷமா இங்க வந்து நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். கோல்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு தங்கம் சரியில்லை, டச் கம்மி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு கிராம், இதெல்லாம் பாருங்க தொள்ளாயிரத்தி நாற்பது மில்லி கிராம். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் இருந்து ஒன்றரை கிராம்குள்ளேயே அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்காக்கா? ஓ, ரிங்கு இது மட்டும் இல்லாம இப்படி ஃபுல்லாமே இருக்கு. ஓ, நம்ம கடை அப்படின்னாலே இப்படி பாக்ஸ் பாக்ஸா தான் வச்சிருப்பீங்களோ?
மோல்டிங் டைப்புனா மோல்டிங் டைப் இத்தனை. ஆமாம், எல்லாம் நிறைய இருக்குது டிசைன்ஸு.
இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் அழகா இருக்கும்க்கா. அதை விட சூப்பர் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் மோல்டிங்கா?
மோல்டிங் டைப்பு, ஸ்டோன் டைப்னா ஸ்டோன் டைப் தனியாக இருக்குது.
இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மோல்டிங் டைப் தான். இதெல்லாம் பாருங்க, வாவ், வேற லெவல்ல இருக்குங்க. இதெல்லாம் என்ன வெயிட் வருது?
இதெல்லாம் ஒரு கிராம்.
ஒரு கிராமுக்கு இவ்வளவு அழகழகா இருக்கா? இது எல்லாமே மோல்டிங்.
இதெல்லாம் ஒன்றரை கிராம் இந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே, இந்த மோல்டிங் ரிங் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை கிராம்.
ஒன்றரை கிராம்.
இதெல்லாம் ஒன்றரை கிராம். இதெல்லாம் ஸ்டோன் டைப் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஸ்டோன் டைப்பும் உங்களுக்கு இருக்கு, மோல்டிங் டைப்பும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. டபுள் ஹார்டின் போட்ட மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சும்மா பிளைனா கொடுத்துருக்காங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் பாக்குறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஒரு கிராம்ல இருந்து உங்களுக்கு நாலு கிராம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரைடல் ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போறோங்க. இந்த ரிங் எல்லாம் பாருங்க, வேற லெவல்ல உங்களுக்கு இருக்கு. ஆனா இதோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. நாலு கிராம்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, சான்ஸே இல்ல. நாலு கிராம்க்கு அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ இது என்ன வெயிட்டுக்கா வரும்?
அது மூணு கிராம்.
மூணு கிராம். இது நாலு கிராம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கிராம்.
இது நாலு கிராம்.
இது பாருங்க நாலு கிராம். வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. இது நாலு கிராமுக்கு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து வெயிட் வேற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. இது என்ன வெயிட்டுக்கா வரும்?
அது ரெண்டு கிராம்.
இது வந்து ரெண்டு கிராம். ரெண்டு கிராமுக்கு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு பாக்குறதுக்கு வந்து பார்வையாவும் இருக்கணும்.
இதுவும் ரெண்டு கிராம் தான்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டும் கம்மியா இருக்குன்னா நீங்க இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதுவும் ரெண்டு கிராம். ஒரு கிராமுக்கு கூட இருக்கு. இப்ப இதெல்லாம் ஒரு கிராம் தான் இல்லைங்களா?
இதெல்லாம் ஒரு கிராம் தான்.
பாருங்க, இது வந்து ஒரு கிராம் தான் உங்களுக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம் தான். இங்க பாருங்க, வேற மாதிரி இருக்கா கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பிரைடல் ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கல்யாணி ஜுவல்லரியில வச்சிருக்காங்க. இது எல்லாமே மேக்சிமம் ஒரு கிராம்ல இருந்து நாலு கிராம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் நம்ம பாக்குறதெல்லாம் கம்மல் கலெக்ஷன்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க, ஒரு கிராம் ஒன்றரை கிராம்லேருந்து.
என்ன வெயிட்ல இருந்து பார்க்க போறோம் கம்மல்? ஒரு கிராம் ஒன்றரை கிராம். ஓகே, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்றரை கிராம் கம்மல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம்.
இதெல்லாம் என்ன வெயிட்டுக்கா வருது?
ஒரு கிராம் தான்.
இதெல்லாம் ஒரு கிராம் தான். ஓ, ஒரு கிராம் கம்மல் ஜிம்கி இருக்கா?
ஆமாம்
ஏய் சூப்பர்ப்பா. இங்க பாருங்க, ஒரு கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான கம்மல் ஜிம்கி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் காது குத்தும் போது வாங்கிட்டு போவாங்க இல்லையா?
ஆமாம், சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அது குத்து.
குழந்தைங்களுக்கு காது குத்தும் போது வாங்குவாங்க. ஆனா நம்ம ஷாப்ல வந்து ஆன்லைன் கிடையாது, டைரக்டா ஷாப் தான் வரணும்.
ஆன்லைன் கிடையாது,
டைரக்டா நீங்க ஷாப் விசிட் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா கோல்டு அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சேஃப் கிடையாது.
சேஃப் கிடையாது.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்றது நல்லது. நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோவில் பார்க்குறத விட உங்களுக்கு நேரடியாக பார்த்தா பிடிக்கும், சைஸும் தெரியும்.
பார்க்கும்போது நிறைய கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். கரெக்ட். இது எல்லாமே மேக்சிமம் ஒரு ஒரு கிராம் வந்து ஒன்றரை கிராம்.
ஒன்றரை கிராம்.
ஏ இந்த கம்மல் ஜிம்கி நல்லா இருக்கு. இது ஒன்றரை கிராம் வருமா?
ஆமாம்,
இது பாருங்க ஒன்றரை கிராம் வரும். கிராம் கம்மல்.
கிராம் மூணு கிராம்,
ஓகே, ரெண்டு கிராம் மூணு கிராம் உள்ள கம்மல் தான் நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் இந்த கம்மல் எல்லாம் ரெண்டு கிராம் இல்லைங்களா?
ரெண்டு கிராம் தான்.
ஓகே, இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு ரெண்டு கிராம் தான். இது என்ன டிசைன்க்கா? ரொம்ப அழகா இருக்கு.
இப்போ புதுசாக வந்திருக்கு, ஹேங்கிங் டைப்பில் நல்லா இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்கு. இது எல்லாமே மேக்சிமம் இந்த மாதிரி ஹேங்கிங் டைப் தான் இல்லையா?
ஆமாம்,
இது ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கலாமா?
நல்லா தாராளமாகவே போடலாம்.
தாராளமாவே போடலாம். இதெல்லாம் மூணு கிராம் வருமா?
இது ரெண்டு கிராம் தான்.
இது ரெண்டு கிராம் தானா? ஏய், ரெண்டு கிராம் சூப்பரா இருக்கு.
இது ஃபங்க்ஷன் யூஸ்க்கு போடலாம். பெருசாக இருந்ததுன்னா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம்.
ஃபங்க்ஷன் யூஸுக்கு போடலாம், போட்டுக்கலாம்.
சின்ன சின்னதெல்லாம் ரெகுலர் யூஸ் தாராளமாக போடலாம்.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கெட்டியாவே இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்
கீழே வந்து அந்த ஜிம்கா தொங்குற மாதிரி இருக்கு.
ஆமாம், மயில் வச்ச மாதிரி எல்லாமே இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஓ, இது மயில் தோகை விரிச்ச மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. கீழே அழகா அந்த பால்ஸ் வந்து தொங்குற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க.
ஆ
இது இதுவும் மயில் மாதிரி தான் இருக்கு. ஆனா ஆமா, பீகாக் டிசைன் தான்.
ஆமாம்,
சூப்பரா இருக்கு பாருங்க. ஸ்டோன் வச்ச மாதிரி. ஸ்டோன் எல்லாமே உங்களுக்கு லாக்கிங் டைப் அப்படின்றனால உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது.
ஃபுல்லாக ஃபிட்டிங் இருக்கு. எட்டு கிராம் ஆறு கிராம் எல்லாமே.
எட்டு கிராம் ஆறு கிராம். இங்க பாருங்க, துணியெல்லாம் கொட்டி காமிச்சது பார்த்திருப்பீங்க. தங்க கம்மலை வந்து பாருங்க எவ்வளவு இப்படி கொட்டி காமிக்கிறாங்க பாருங்க. Wholesale ஷாப்னா இதுதான் Wholesale ஷாப்ன்ற மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் என்ன வெயிட்டுக்கா வருது? ஏ இது செம்மையா இருக்கு.
எட்டு கிராம்.
எட்டு கிராம் ஒரு பவன் இல்லையா? செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு பவன் தான். சூப்பரா இருக்கு இந்த டிசைன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது ஒரு பவன் தான்.
ஆமாம்,
இது எல்லாமே மேக்ஸிமம் ஒரு பவனா?
இது பாருங்க, ஒரு பவுன்.
இது ஒரு பவனா? இவ்வளவு பெருசா இருக்கு.
ஆமாம், ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறது.
ஃபங்க்ஷன் யூஸ் போடுற மாதிரி. இது பாருங்க, இது ஒரு பவன் தான். நான் இது இதுக்கா இது ஒரு பவனா?
அது முக்கால் பவுன், ஆறு கிராம்.
முக்கா பவனா? இங்க பாருங்க, முக்கா பவனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு. லெஸ் வெயிட் ஜுவல்லரினா இதுதான். ஏய், இந்த டிசைன் செம்மையா இருக்கு. இதுங்கக்கா இது என்ன வெயிட் வருது?
அது எட்டு கிராம்.
எட்டு கிராம் ஒரு பவன் வருது இல்லைங்களா?
இது முக்கால் பவுன்.
இது முக்கா பவன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முக்கா பவன் வருது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் முக்கா பவன் இல்லையா?
ஆமாம்,
கொஞ்சம் கெட்டியா இருக்கும்.
இது எல்லாமே ஒரு பவுன் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு.
இதெல்லாம் பிரைடல். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுன் கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன் யூஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மல் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
இது ஆறு கிராம் தான்.
இது வந்து ஆறு கிராம். ஆறு கிராம். இங்க பாருங்க, அப்பா செம்மையா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாம். சூப்பரா இருக்கு பாருங்க.
செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் என்ன வெயிட்டுக்கு வருது?
ரெண்டு கிராம் மூணு கிராம்.
ரெண்டு கிராம் மூணு கிராம் தானே? நல்லா லாங்கா இருக்கு.
லாங்னா கழுத்துக்கு ஒட்டினாப்புல வரும்.
ஒட்னாப்ல வரும். இப்போ இது வந்து மூணு கிராம் முந்நூறு மில்லி.
பதினாறு இன்ச்சஸ் வரும்.
முறுக்கு செயின் மூணு கிராம்க்கா?
ஆமாம்.
ஏ வேற லெவல் போங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. மூணு கிராமுக்கு முறுக்கு செயின் கொடுக்குறாங்க. இது பாருங்க, இது உங்களுக்கு மூணு கிராம் தாங்க. செம்மையா இருக்கு உங்களுக்கு. இது எவ்வளவு இன்ச் வரும்? எயிட்டீன் இன்ச்சா?
இது வந்து ஒரு பதினேழு இன்ச் பதினாறு இன்ச்சு வரும். ஆமாம், ஒரு இன்ச் கம்மியாக இருக்கும், நாலு கிராம்.
பதினேழு இன்ச்சு பதினாறு இன்ச்சு வரும். ஒரு இன்ச்சு கம்மியா வரும் மேக்ஸிமம். இதுல பாருங்க, உங்களுக்கு ரெண்டு கிராம்ல இருந்து உங்களுக்கு நாலு கிராம்குள்ள வச்சிருக்காங்க. இப்ப இந்த செயின் பார்க்கும்போது நினைப்பீங்க ஒரு பவுன் ஒன்றரை பவுன் இருக்குமான்னு. ஆனா இது வெறும் அரை பவுன் தாங்க. இங்க பாருங்க, அரை பவுனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க கிஃப்ட் பண்றதுக்கெல்லாம் இது சூப்பரா இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு போடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுன் ஒன்றரை பவுன் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்க, இது கருகுமணி
அது ரெண்டு கிராம். ஆமாம், லட்சா
லட்சா. ஓகே, இது வந்து ரெண்டு கிராமா? ரெண்டு கிராம் எட்நூறு மில்லி கிராம் தான் இருக்கு.
ரெண்டு கிராம்.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு கிராம்ல இருந்து மூணு கிராம்குள்ள இருக்கு.
இது நாலு கிராம்.
இது என்ன வெயிட்டுங்கா?
நாலு கிராம்.
நாலு கிராம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிராம் தான். கோதுமை செயின், இது என்ன டெல்லி செயினா?
ஆமாம், பால் செயின், டெல்லி செயின் எல்லாமே
பால் செயின், டெல்லி செயின் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் நல்லா லைஃப் வருங்க உங்களுக்கு. எத்தனை வருஷம் போட்டாலும் ஒண்ணுமே உங்களுக்கு ஆகாது.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆனா நாலு கிராம் தான்.
ஆமாம்,
நாலு கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரை பவன் தான்.
இது எல்லாமே அரை பவுன் தான்.
நெக்ஸ்ட் இது எல்லாமே ஆறு கிராமா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிராம்.
ஆறு கிராம்.
இது கொஞ்சம் லென்த் ஜாஸ்தியா வரும் இல்லைங்களா?
இது பதினெட்டு இன்ச்சு பத்தொம்போது இன்ச்சு வரும். ஆறு கிராம் ஏழு கிராம்.
இது வந்து பதினெட்டு இன்ச்சு பத்தொன்பது இன்ச்சு வரும்.
ஆமாம்
ஓகே, இது வந்து ஹைட் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சு பத்தொன்பது இன்ச்சு வரும். நல்லாவே உங்களுக்கு லென்த்தியா இருக்குங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து இது சச்சின் செயினா தானே சொல்லுவாங்க, சச்சின் மாடலு, இது பால் செயின், இது வந்து பாத்தீங்கன்னா டெல்லி செயின், நிறைய மாடல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க.
ஆமாம். ம்
இது எல்லாமே செயின் கலெக்ஷன்ஸ் தான். இப்ப அடுத்து நம்ம வந்து ஒரு பவுனோட செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ம்
இப்ப இது ஃபுல்லாமே வந்து ஒரு பவுன்.
ஒரு பவுன்.
வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுன் செயின் கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க, பீஸ் வந்து எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பவுன் தாங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. நான் செப்பரேட்டா இப்படி காமிக்கிற பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுன் கலெக்ஷன் தான். இது இது எல்லாமே பத்தொன்பது இன்ச் இல்லைங்களா? இது எல்லாமே பத்தொன்பது இன்ச்சு தான். இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க உங்களுக்கு. இது எல்லாமே ஒரு பவுன் தான். இதெல்லாம் பாருங்க, நல்லா உங்களுக்கு கெட்டியா தெரியும்.
இதெல்லாம் ஃபேன்சி செயின் இருக்கு.
இது வந்து ஃபேன்சி செயின்.
ஆமாம்,
ஓகே, இது எத்தனை பவுனுக்கு வருது?
எட்டு கிராம் தான் லென்த்து.
இது எட்டு கிராம் தான். ஓகே, லென்த் வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிராம்.
இருபத்தி நாலு இன்ச்சு லென்த்தில் வரும்.
ஆனா இதுல வந்து பால்ஸ் தொங்குற மாதிரி இருக்கே. இதுல இருக்கிற டாலரோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிராம் கொடுக்குறாங்க.
ஆமாம், டாலரோடவே இருக்கும்.
சூப்பரா இருக்கு. இந்த பால் ரொட்டேட் ஆகுமா?
ஆ, ரொட்டேட் ஆகும்ப்பா.
ரொட்டேட்டும் ஆகும் இல்லைங்களா? ரொட்டேட்டும் ஆகும். உங்களுக்கு எந்த பக்கம் திருப்பினாலும் ஒரே மாதிரி டிசைன் தான் இருக்கும். அழகா இருக்குங்க. ஒரு பவுனுக்கு சூப்பரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபேன்சி செயின் தாங்க.
எட்டு கிராமில் லென்த்து
ஓ, லென்த் இப்போ எங்களுக்கு எட்டு கிராமுக்கு வேணும், ஆனா நல்லா கொஞ்சம் லென்த்தியா வேணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம் இல்லையா?
இருபத்தி நாலு இன்ச். ஆமாம்,
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இங்க பாருங்க. ஆனா இது நல்லா லைஃப் வருமாக்கா? லென்த்தா நம்ம வாங்கும் போது லைஃப் வருமா?
போடலாம் போடலாம்.
ஓகே, நல்லாவே உங்களுக்கு லைஃப் வரும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிராம் தான். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
நெக்ஸ்ட் பாருங்க, இது செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு செயின் தான். பார்க்கும்போது எப்படி தெரியுது உங்களுக்கு? நல்லா லென்த்தும் இருக்கு, அது முறுக்கு செயின். பார்த்தா ஒரு மூணு பவன் இருக்கும்னு நினைப்பீங்களா? அதுதான் கிடையாதுங்க. ஆறு கிராமுக்கு இவ்ளோ அழகான செயின், அதுவும் லென்த் லென்த் லென்த்ன்றீங்கப்பா, அட போட்டு காமிங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இப்ப போட்டே காமிப்பாங்க பாருங்க. செம்மையா இருக்கு. முக்கால் பவனுக்கு ஒரு முறுக்கு செயின், அதுவும் நல்ல சூப்பரான ஒரு லாங் செயின் பாத்துட்டு இருக்கீங்க. இது எல்லாம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிராம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டியா கொடுத்துருக்காங்க.
எடுடி இது
இங்க பாருங்க, இது எல்லாமே ஆறு கிராம் தான். பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு. நான் ஒரு ஒரு செயினா எடுத்து காமிக்கணும்னா வீடியோ எங்கேயோ போயிடும். அதனால நான் சும்மா ஓவராலா காமிக்கிறேன். என்ன வெயிட் வரும்?
ஆறு கிராம் தான்.
இதுவும் ஆறு கிராம் தான். ஆறு கிராம்க்கு என்ன எடுத்துட்டே இருக்கீங்க? அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
பாருங்க, இது எல்லாமே ஆறு கிராம்.
எல்லாரும் வாங்கணும் இல்லையா? லெஸ் வெயிட் வாங்குறவங்களுக்கும் டிசைன்ஸ் வேணும்ல.
ஓகே, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிராம் தான். செம்மையா இருக்கு. இது என்னங்க ஒயிட் ரோடியமா?
ஆமாம்
ஓ, ஒயிட் ரோடியம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. ஒரு ஒரு பால்ஸ் வந்து ஒயிட் ரோடியம், ஒரு பால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கோல்டுல.
ஆமாம்,
அந்த ஒரு ஃபினிஷிங், டல் ஃபினிஷிங், அந்த ஃபேன்சியா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஃபேன்சியாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். அழகழகா இருக்கு. இது என்ன மாடல் சொல்லுவாங்கக்கா?
முல்லைப்பூ நெக்லஸ்.
முல்லைப்பூ நெக்லஸ் தான். சூப்பரா இருக்கு. இது வந்து மேக்சிமம் இந்த கேரளா பேட்டர்ன் மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம், நாலு கிராம் தான் வரும்.
இதெல்லாம் என்ன வெயிட் வருது? இது நாலு கிராமா? நாலு கிராமுக்கு நெக்லஸா?
நாலு ஆறு எட்டு. ஆ,
நாலு கிராம், ஆறு கிராம், எட்டு கிராம் அந்த மாதிரியா? ஏ சூப்பரா இருக்கு. பேக் செயினோடய நாலு கிராமா? ஆ பாருடா, பேக் செயினோடய வந்து பாத்தீங்கன்னா நாலு கிராமுக்கு நெக்லஸ் சூப்பரா இருக்கு. கம்மல் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்கன்னா நெக்லஸே நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அடுத்த ட்ரே பார்க்கலாம் பாருங்க. இந்த பேட்டர்ன் பாருங்க, இது வந்து ஆறு கிராம்.
ஆறு கிராம்.
சூப்பரா இருக்கு பாருங்க. பேக் செயினோட தான் சொல்றாங்க. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேக் செயின் இல்லாம இது மட்டும் காமிப்பாங்க. பேக் செயினோடய வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கிராமுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
எட்டு கிராம்லேயே லக்ஷ்மி நெக்லஸ் எல்லாம்.
ஓ, லட்சுமி பென்டனோட எட்டு கிராம் ஒரு பவுனுக்கா?
ஆமாம்,
சூப்பரா இருக்குங்க பாருங்க. ஒரு பவுனுக்கு அழகா லட்சுமி பென்டனோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினோடய உங்களுக்கு இருக்கு. செம்மையா இருக்குங்க. நல்லா பார்வையா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போது நல்லா பாசிட்டிவா தெரியணும்னா தாராளமா இந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இது கேரளா பேட்டர்ன் மாதிரி இல்லைங்களா?
எட்டு கிராம்.
எட்டு கிராம் ஒரு பவுனுக்கு இந்த மாதிரி நெக்லஸ் எல்லாம் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்
இது ரொம்ப அழகா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க. இது மோஸ்ட் ஆஃப் the trending பீஸ்ன்னு சொல்லலாம் இல்லைங்களா? எத்தனை வருஷம் ஆனாலும் இது வந்து போகாது.
ஆமாம், ஒன்றரை பவுன் வரும்.
ஒன்றரை பவுன் தானா? செம்மையா இருக்குங்க. இங்க பாருங்க, ஒன்றரை பவுன். ஒன்றரை பவுனுக்கு ரொம்ப அழகா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதுவும் பாருங்க, இதுவும் ஒன்றரை பவுனாங்கக்கா.
ஆ, அதெல்லாம் ஒரு பவுன் தான்.
இதெல்லாம் ஒரு பவுன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுன் நெக்லஸ். இது ரொம்ப நேரமா கண்ணு உறுத்திட்டே இருக்குப்பா. செம்மையா இருக்கு. ஃபேன்சியா போடணும் அப்படின்னா இந்த மாதிரி மாடல்ல போடலாம் பாருங்க. இந்த செயின் வந்து மூன்றரை கிராம் தாங்க உங்களுக்கு வருது. எவ்வளவு அழகா இருக்கு. வித் பென்டனோடய மூன்றரை கிராம் தான். பென்டனோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை கிராம். இது பாருங்க, அழகா வந்து பாத்தீங்கன்னா த்ரீ லேயர் கொடுத்துருக்காங்க.
மூணு லேயர் வருது, ரெண்டு பவுன் வருது.
ரொம்ப அழகா இருக்கு. ரெண்டு பவுன். ரெண்டு பவுனுக்கு நீங்க அந்த மாதிரி த்ரீ லேயர் போட்டுக்கலாம். இது ரெகுலர் யூஸ் பண்ணலாமா இல்ல நம்ம வெளியே போகும்போது மட்டும் தான் போடணும்?
ரெகுலர் யூஸே போடலாம்.
ரெகுலர் யூஸே போடலாம், நல்லா இருக்கும். லைஃப் நல்லா வருமா? ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை பவுன்.
இது வந்து ஒன்றரை பவுன் வருது.
இது ரெண்டு லேயர்ன்றதுனால ஒன்றரை பவுனுக்கு வருது. இது செம்மையா இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் ஹாரமா?
நெக்லஸ்
நெக்லஸ் ஆனா லென்த்தா இருக்கு.
கழுத்தில் சேர்ந்தாப்புல வரும்.
ஓ ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளவு வெயிட் வருது?
ஒன்னேகால் ஒன்றரை பவுன்.
ஒன்னேகால் ஒன்றையா? என்னக்கா சொல்றீங்க, நிஜமாவா? இங்க பாருங்க, டேக பார்க்கலாம். ஆமா, உங்களுக்கு சேம் அந்த வெயிட் தான். இங்க பாருங்க, டேகோட இருக்கு. பதினோரு கிராம் எட்நூறு மில்லி தான். இங்க பாருங்க. இதெல்லாம்க்கா?
இதெல்லாம் பத்து கிராம் தான்.
இது எல்லாமே பத்து கிராம். பத்து கிராம்னா ஒரு ஒன்னேகால்.
ஒன்னேகால் பவுன்.
இது பாருங்க, இது எல்லாமே ஒன்னேகால் தான். இது என்னமோ மாடல் சொல்லுவாங்க, டர்க்கிஸ் மாடலா இது?
ஆமாம், டர்க்கிஸ் மாடல்.
ஓ செம்மையா இருக்கு பாருங்க. இப்ப எங்க பார்த்தாலும் இந்த டர்க்கிஸ் மாடல் தான் போட்டுட்டு இருக்காங்க.
நடுவில் டிசைன்.
சூப்பரா இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆரம் கலெக்ஷன்ஸ்.
ஒன்றரை பவுன் ஆரம். ஒன்றரை பவுன்லேருந்தே ஸ்டார்டிங்கு.
ஒன்றரை பவன் ஆரம்ல இருந்து எவ்வளவு பவன் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு?
உங்களுக்கு ஒன்றரை பவுன்லேருந்து பத்து பன்னெண்டு பவுன் வரைக்கும் ஆரம் ரெடியாகவே இருக்குது. எந்த டிசைன்?
ஓ ரெடி டு இருக்கு. இப்ப நம்ம எப்ப வந்து எமர்ஜென்சியா நம்ம வந்தாலும் இப்ப இங்க எப்பவுமே இருக்கும்.
ஆமாம், இருக்கு எல்லாமே. ஆமாம்,
ஒன்றரை பவுன்ல இருந்து பத்து பவுன் வரைக்குமே ஆரம் இருக்கு இருக்கு.
பத்து பவுன் இருக்கு.
ஓகே, ஒன்றரை பவன் ஆரம் சொன்னீங்களா? அது எதுங்கக்கா?
இது ஒன்றரை பவுன்.
எது ஒன்றரை பவுன்? இதுங்களா?
ஒன்றரை பவுன். ஆமாம், இதுவும் இதுவும் எல்லாம் ஒன்றரை பவுன் தான்.
இது எல்லாமே ஒன்றரை பவுனா?
ஆமாம் ஆமாம்.
ஒன்றரை பவுனுக்கு ஆரமா? இங்க பாருங்க, இதெல்லாம் ஒன்றரை பவுன் தான். செம்மரா இருக்கு. நெக்ஸ்ட் இதெல்லாம்
இதெல்லாம் ரெண்டு ரெண்டரை பவுன்.
இதெல்லாம் ரெண்டு ரெண்டரை பவுன். இது எல்லாமே ரெண்டு ரெண்டரை பவுன்.
ரெண்டரை பவுன் ஃபேன்சி ஆரம்.
இதெல்லாம் எனாமல் டைப் சூப்பரா இருக்கு.
ஆமாம், ஃபேன்சியாக கேட்குறவங்களுக்கு லக்ஷ்மி டைப்பு.
இது என்னமோ டிசைன் சொல்லுவாங்களே, லக்ஷ்மி பாம்பே டிசைனா?
ஆமாம், ஃபேன்சி மாரம்.
இதெல்லாமே பாம்பே டிசைன் ஃபேன்சி ஆரம். இதெல்லாம் கேரளா பேட்டர்ன்.
ஆமாம், கேரளா டிசைன்.
எல்லா ஊரையும் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
இது ஒன்றரை பவுன் தானா?
ஒன்றரை பவுன்லேருந்து உங்களுக்கு ரெண்டு பவுன் ரெண்டரை பவுன் எல்லாமே இருக்கு.
ஓகே, ரெண்டுல இருந்து ரெண்டரை பவுன் வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இது எல்லாமே ரெண்டு ரெண்டரை.
நமக்கு எந்த மாதிரி வெயிட் வேணுமோ அந்த மாதிரி வெயிட்டுக்கு பண்ணிக்கலாம்.
இதில் வந்து ஒன்றரை பவுன் வராது, ரெண்டுலேருந்து ரெண்டரை தான்.
ரெண்டுல இருந்து ரெண்டரை நல்லா இருக்கு பாருங்க.
ஆமாம்,
உங்களுக்கு அந்த இது பாருங்க, லக்ஷ்மி சுத்திமா இந்த லக்ஷ்மி காசு மாதிரி கொடுத்துருக்காங்க.
காசு வச்சது.
பென்டனும் லக்ஷ்மி, இங்க ரெண்டு சைடு பீகாக் வேற கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு. பேக் செயினோடய தான் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா ரெண்டு ரெண்டரை பவன் அப்படிங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ரோப் எல்லாம் கொடுப்பாங்க. பேக் செயினோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல புஷ்டிப்பாவும் இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க.
இது ரெண்டு பவுன்லேயே வருது இந்த ஆரம்.
ஓ இந்த ஆரம் அப்ப எவ்வளவு வருது?
அது நாலு பவுன் வருது.
இது நாலு பவுன். ஏ செம்மையா இருக்கு. நாலு பவுனுக்கு
இது ரெண்டரை பவுனுக்கே
நாலு பவுன் மாதிரியே இல்லைங்க. இங்க பாருங்க, இது நாலு பவுன் ஆறாம். ஒரு பத்து பவுன் இருந்தா கழுத்து மேல இருந்து கீழ வரைக்கும் நிறைஞ்சிரும் போல இருக்கேக்கா. சூப்பரா இருக்கு நாலு பவுனுக்கு. இது வந்து ரெண்டு பவுனா?
ரெண்டு பவுன் ஆரம்.
இது பாருங்க, ரெண்டு ஆறு பவுன் தாங்க. இது ரெண்டும் சேர்த்துனாலே ஆறு பவுனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது நாலு பவன், இது ரெண்டு பவன். இப்ப நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்?
அடுத்தது வந்து சுத்து மாடல் டிசைன் வெரைட்டி எல்லாம் பார்க்கலாம்.
சுத்து மாடல் டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். இப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்து மாடல் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் என்ன வெயிட்ல இருந்து இருக்கு?
ஒன்னேகால் கிராம்ல இருந்தே இருக்கு ஸ்டார்டிங்.
ஓ ஒன்னே கால் கிராம்ல இருந்து இருக்கு. ரெண்டு சேர்த்து தானே?
ம்
ஓகே, ஒன்னே கால் கிராம்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்து மாடல் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி போடுவா நமக்கு காது தொங்காது இல்ல, ரெகுலர் யூஸ்க்கே நம்ம இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆமாம், தொங்காம இருக்கும்.
ஒன்றரை ஒன்னே கால் கிராம்ல இருந்து இருக்கு.
இப்பெல்லாம் ஹெவி வெயிட் ட்ராப்ஸ் போடுறப்ப இது நல்லது தானே.
நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ஃபேன்சி இல்லைங்களா? ஸ்ட்ரைட் மாடலா இல்ல சைடு மாடலா?
ஆமாம், ஸ்ட்ரைட் மாட்டலுமே இருக்கு.
இது
அது சுற்றியும் மாட்டிக்கலாம், ஸ்ட்ரைட்டாக வேணாலும் மாட்டிக்கலாம்.
ஸ்ட்ரைட்டா வேணாலும் மாட்டிக்கலாம்.
ஹேர்பின் சுற்றி டபுள் இது.
இதெல்லாம் என்ன வெயிட் வருது?
அது மூணு கிராம் தான் உங்களுக்கு.
மூணு கிராம் தானா? ஓகே, இது மூணு கிராம். இது
இது ஸ்ட்ரைட் மாட்டல் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அது அதுலேயே ஸ்டோன் டைப்பில்.
straight model. Okay, ஸ்டோன் டைப் அந்த மாதிரி இருக்கு.
ம் இது ஆமாம், அதுலேயே கொஞ்சம் சிம்பிளாக கேட்குறவங்க ஃப்ளவர் வச்சது.
இது கொஞ்சம் ப்ராடா இருக்கு. ஆ. ஓ, கொஞ்சம் எனாமல் வச்ச மாதிரி.
ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் எனாமல் வச்ச மாதிரி. இதெல்லாம் வெயிட்டு
இதெல்லாம் மூணு கிராம் நாலு கிராம்.
மூணு கிராம் நாலு கிராம் வரும். ஓகே, நெக்ஸ்ட்
இதெல்லாம் வெரைட்டி மாடல் நாலு கிராம் ஆறு கிராமில் வரும்.
இது கொஞ்சம் நல்லா ட்ரெடிஷ்னலாவும் இருக்கு, கொஞ்சம் பெருசாவும் இருக்கு இல்லையா?
ஆமாம், ஃபங்க்ஷன் யூஸ்க்கு நல்லா இருக்கும்.
பிரைடலுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் நாலு கிராம் மூணு கிராம் தான்.
ஆமாம்,
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா மூணு கிராம் நாலு கிராம் தான் உங்களுக்கு. இது நான் ஸ்ட்ரைட்டாவும் மாட்டிக்கலாம், சுத்தி மாட்டிக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான்.
ஹேர்பின் குத்துறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவும் மாட்டிக்கலாம், சுற்றி மாட்டிக்கலாம், டபுள் ப்ராப்பர்ஸ்.
மாட்டிக்கலாம். ஓ, டூ இன் ஒன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இது பாருங்க, டூ இன் ஒன் மாடல்னே சொல்லலாம். சுத்து மாடலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டாவும் போட்டுக்கலாம், சைடா வேணும்னாலும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நமக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் மூணு கிராம் நாலு கிராம்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். சூப்பரா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க. இங்க பாருங்க, வேற மாதிரி இருக்கு. எல்லாமே மூணு கிராம் நாலு கிராம்குள்ளதான் உங்களுக்கு இந்த சுத்து மாடல் எல்லாமே. நெக்ஸ்ட் இதெல்லாமே என்ன மாடல்?
சலங்கை மாடல் வெரைட்டி உங்களுக்கு மூணு கிராம்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்கு.
சலங்கை மாடல். இங்க பாருங்க, அப்படியே வந்து பல்க் பல்கா எடுக்கிறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் மூணு கிராம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது சைடா மாட்டுவாங்க, இப்படி வரும் உங்களுக்கு இந்த மாதிரி டைப்ல வரும்.
இது மூணு கிராம்.
சூப்பரா இருக்குல்ல, அழகா இருக்கு. இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப் மாதிரி வரும். இது அந்த மாதிரி தான் இல்லைங்களாக்கா?
ஆமாம்,
இது வந்து உங்களுக்கு இந்த முத்து மாதிரி, இங்க பாருங்க, இந்த மாதிரி முத்து டைப்ல இருக்கு.
உங்களுக்கு மூணு கிராம்ல இருந்து எல்லா வெயிட்லயும் இருக்கு. ரெண்டு பவுன் வரைக்கும் இருக்கு எல்லாமே.
எல்லா வெயிட்லயும் மூணு கிராம்ல இருந்தே இது வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
இது என்ன மாடல் சொல்லுவாங்க? சலங்கை மாடல்.
சலங்கை மாடல்.
சலங்கை மாடல். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சலங்கை மாடல். மூணு கிராம்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு. ப்ராடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கீழே வந்து அந்த பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன வெயிட் வரும்?
இதெல்லாம் ஒன்றரை பவுன் ரெண்டு.
ஒன்றரை பவன் ரெண்டு பவன். நல்லா கொஞ்சம் பொசிட்டிவா வேணும்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கா இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் நாலு கிராம்ல இருந்தே இருக்கு.
இதெல்லாம் நாலு கிராம்ல இருந்து. ஆமாம்,
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைப் தான். கீழே வந்து இந்த அழகா இந்த முத்து டைப்.
அதுலேயே செயின் பேட்டர்னும் இருக்கு, எல்லா டிசைனும் இருக்கு.
ஓகே, செயின் பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
சின்ன சின்ன செயின் வச்சதும் இருக்கு.
ஓகே, இது பாருங்க சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி செயின் டைப் மாடலும் வேணாலும் இருக்கு. இது மூணு கிராம்ல இருந்தே இருக்கா?
நாலு கிராம்ல இருந்து செயின்.
நாலு கிராம்ல இருந்து. இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் Chain collections.
லட்ச செயின் கலெக்ஷன்.
இப்ப இந்த மாடல் எல்லாம் எப்படிங்கக்கா இந்த கிறிஸ்டலோட வருது இல்லையா? இப்ப எப்படி கிறிஸ்டலோட நீங்க வெயிட் போடுவீங்களா?
ஆமாம், கிறிஸ்டல் வெயிட்டை மைனஸ் பண்ணி தான் தருவோம். ஒன்றரை கிராம் ரெண்டு கிராம் மைனஸ் ஆகிட்டு தான் இருக்கிற எடைக்கு கணக்கு போடுவோம்.
கோல்டுக்கு மட்டும்தான் வெயிட் போடுவீங்க, கிறிஸ்டலுக்கெல்லாம் வெயிட்டே போட மாட்டீங்க.
ஆமாம், கோல்டு இல்லை.
ஓகே, இப்ப இதெல்லாம் எத்தனை பவுன் வருது?
இது ஒரு பவுன் வருது. நாலு கிராம்லேருந்து எங்ககிட்ட லட்சம் ஸ்டார்டிங் இருக்கு.
இது வந்து ஒரு பவுன் நாலு கிராம்ல இருந்தே இருக்கா?
ஆ,
ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு பவுன் வருதா?
ம்,
சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு பவுனுக்கு செம்மையா இருக்கு. இதெல்லாம் இது வந்து ஒன்றரை பவுன்.
இதெல்லாம் ஒன்றரை பவுன்.
என்ன லாங் வருமா இல்ல ப்ராடா இருக்குமா?
எல்லாமே ஷார்ட்டாக தான் இது பண்ணுவாங்க. லாங் வேணும்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி சொல்லிடுவோம்.
ஓகே, கஸ்டமைஸ்ட் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ஒன்றரை பவன், இது ரெண்டு பவன் அப்படியே வந்துரும் இல்லைங்களா?
ஆமாம், இது வந்துட்டு ரெண்டு ரெண்டரை பவுன்.
இது நல்லா ப்ராடா இருக்கு இல்லைங்களா? ம், இது வந்து ரெண்டரை பவன். இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை பவன் வருது. இதெல்லாம் நல்லா ப்ராடாவே இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், மூணு பவுன்.
இதெல்லாம் என்ன வெயிட் வருது? இதெல்லாம் மூணு பவன். இங்க பாருங்க, பா செம்மையா இருக்கு. அஞ்சு செயின் சேர்த்து போட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம்,
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பவுன் வரும். கிறிஸ்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது கழிச்சிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கோல்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரேட்டு போடுவாங்க. ரெட்டை வரியிலும் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, ரெட்டை வரி இருக்கு, ஒரு வரியும் இருக்கு.
ஓகே ஓகே.
ஆனா அந்த ரெட்டை வடம் போடுறதுக்காக ரெண்டு லைன் மாதிரி காமிச்சிருக்கோம். ஒரு லைன் செயின்னாலும் அந்த சாஸ்திரத்துக்கு தகுந்த மாதிரி போடுவோம்.
ஓ, இந்த ஒரு லைன் செயினாலும் காமிச்சிருக்கு. ஓ, இது ஒவ்வொருத்தரும் வந்து சிங்கிள் வாம்பாங்க, சில பேர் ரெட்டை வரி வாம்பாங்க.
ஆமா ஆமா, கெட்டியா இருக்குங்கிறக்காக சிங்கிள் கேட்பாங்க.
ஓகே, அவங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி.
டபுள் லைன் கேட்கறவங்களுக்கு. ஆமா
ஓகே, இது பாருங்க ரெட்டையாவே இருக்கு. ரெண்டு செயின் வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
நெக்ஸ்ட் இந்த மாடல் எல்லாம்க்கா இது எல்லா.
உங்களுக்கு எட்டு கிராம்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே. ஓ, லக்ஷ்மி இருக்கு.
காசு சரம். ஆமா,
அப்புறம் எப்படி நிலாப்புறம் போட்ட மாதிரி உங்களுக்கு இருக்கு.
நிலப்பறை இருக்கு, தலைக்காசுலயும் இருக்கு. யார் வேணாலும் அந்த அந்த இதுக்கு உள்ளது.
ஓகே, வாங்கிக்கலாம். அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் என்ன வெயிட்ல இருந்து இருக்கு?
உங்களுக்கு எட்டு கிராம்ல இருந்து பதினாறு கிராம் வரைக்கும் ஸ்டார்டிங்.
எட்டு கிராம்ல இருந்து பதினாறு கிராம் வரைக்கும் இருக்கு.
ஆமா,
ஓகே, இதெல்லாம் பாருங்க பதினோரு கிராம்க்கே எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இப்ப இது டாலரோட இருக்கிறது இது என்ன வெயிட் வரும்?
ஒன்றரை பவுன்ல இருந்து ஸ்டார்டிங்.
இது ஒன்றரை பவுன்ல இருந்து இருக்கீங்க பாருங்க. லக்ஷ்மி டாலர் போட்ட மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது வந்து நிலாப்புற போட்ட மாதிரி இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது என்ன வெயிட் வருது?
ஒன்றரை பவுன் தான்.
இது ஒன்றரை பவுன் தான். ஓகே, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை பவுன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
பதினாறு கிராம் அது வரும். ம்.
பதினாறு கிராம்ல இருந்து இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் இருக்கு. நாலு கிராம் தான் இல்லைங்களா? அப்ப நாலு கிராம்ல இருந்து உங்களுக்கு இந்த என்ன செயின் சொன்னீங்க, இது லட்சா செயின் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாங்கக்கா. லட்சா செயின், தாலி செயின்.
ஓகே, தாலி செயின் இதெல்லாம் எட்டு கிராம்.
ஆமாம், எட்டு கிராம்லேருந்து ஸ்டார்டிங்.
இதெல்லாம் வந்து எட்டு கிராம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிராம், நாலு கிராம், ஆறு கிராம்.
நாலு கிராம் ஆறு கிராம் தான்.
சிங்கிள் வரி இல்லைங்களா?
ஆமாம், உங்களுக்கு கெட்டியாக இருக்கணும் இல்லையா?
சிங்கிள் வரி உங்களுக்கு கிறிஸ்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல கெட்டியாவும் இருக்கணும்.
சன்ன இடைங்கிறனால கெட்டியாகவும் இருக்கணும். அதனால சிங்கிள் லைன் கொடுத்துருக்கோம்.
சிங்கிள் லைன் கொடுத்துருக்கீங்க. ஓகே, ரெட்டை வரி அப்படின்னா இது வந்து பத்து கிராம்ல இருக்கு பாருங்க.
எட்டு கிராம்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
எட்டு கிராம்.
சூப்பர்வான ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரே வீடியோவில் காட்ட முடியாது. சில்வர் கலெக்ஷன்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது, அஃபோர்டபுள் ரேட்டில் இருக்குது. இந்த மாதிரி பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ பவன் கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக ப்ரைடலும் செட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.